அட கௌரவங்கங்க ஓகே யுவர் டைம் ஷாட் நவ தர் சமயத்தில் ஆடு galactose காலை பட்டி கைலாசபுரம் பால்சாமி அம்பலம் நினைவாக வனங்காமுடி காலி துணையோடு மண்டபுரம் அடக்கியம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம் நண்பர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் கடுமையான போட்டியிலே வரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சென்னகரம்பட்டி கைலாசபுரம் பால்சாமி அம்பலம் நினைவாக எம் தன்சிகா நாச்சியார் எம் தன்சிகா நாச்சியார் சார்பாக வனங்காமுடி காளி துணையோடு மணப்புறம் கத்திரகாளி அம்மன் துணையோடு அஞ்சூர் நாடு மஞ்சள் குடி காசி மகாராஜா அவரது சவலை காலை அந்த காலையினை நாங்களபடியும் அடக்கிய தீரோமன் ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து நண்பர்களும் மிக துடிப்புடன் வளம் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுனையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா மிக்க வீரர்களா உருகாலா ஒன்பது வீரர்களா அச்சுகள் வேணியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலை காலை வேங்கை என பொறுத்திருந்து பார்ப்போம் வீரர்களையும் காலையும் உற்சாக படுத்துங்க உங்களது கரோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இதற்கு அடுத்தபடியாக ஆண்டுகளில் அலங்கரிப்பதற்காக நினைவாக மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி பொண்ணு நினைவாக எம் எஸ் துறை கறிக்கடை கருப்பன் அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு கருப்பன் குழு வீரர்கள் அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளநாதன் பட்டி பி பிரபாகர் அவரது ஆண்டவர் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரியகுடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏ எம் கே நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருந்து பிரச்சனைக்கு வந்துருங்க நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் வந்திருக்கின்ற அனைவருக்கும் சாப்பாடு இருக்கும் நம்ம சாப்பிடவே சாப்பிட்டுக்கோங்க ஒரே நிறைய சாப்பிடுங்க நைட் சாப்பாடு சேர்த்து இன்னைக்கு போய் வீட்டுல நினைத்து சாப்பாடு சாப்பிடுங்க அதனால ஒரே சாப்பிட்டுருங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பட்டி கைலாசபுரம் பால்சாமி அம்பலம் நினைவாக எம் தன்சிகா எம் தர்சிகா நாச்சியார் சார்பாக ஸ்ரீ வணங்காமுடி காளி துணையோடு மடபுரம் பத்ரகாளி அம்மன் திரையோடு அஞ்சூர் நாடு மஞ்சள் குடி காசி மகாராஜா அவரது சவலை காலை அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகர் தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பர்களை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அறிவிச்ச உடனே வந்த மேல உலக கருப்பன் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன வரிசைத் தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசி தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விட பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா என பொறுத்திருந்து பார்ப்பார் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் சீட்டி அடியில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை வீரர்களின் மருந்த ஆக்கமும் வள்ளி தந்திட பரிசை எட்டி பறித்திட காலையும் வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திரவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டம் மேலூர் நகர் வெள்ளாதன்பட்டி மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத வி பிரபாகரன் நினைவு நாளை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நினைவாள முன்னிட்டு செந்தில் வீரனன் அம்பலம் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே அற்சமயத்திலே ஆண்டுகளிலே கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கனமழைக்கப்பட்டு சத்தம் போட்டுக்கிறாதியா அப்ப மொத்த பேரும் போகாம பாதி பேர் போய் என்னன்னு பாருங்க நேரங்கள் நெருங்கி விட்டனா காலங்கள் கடந்து வீட்டன பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேத்திராவா வேற ஒண்ணு இல்லப்பா

சீட்டி அறியுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள் ஊக்க மருந்து தந்திட வெற்றி பரிசை எட்டி வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆடு காலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சென்னகரன் பட்டி கைலாசபுரம் பால்சாமி அம்பலம் நினைவாக எம் நாச்சியார் எம் நாச்சியார் சார்பாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு காசி அந்த நாங்கள் எப்படியும் அடக்கியோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் பெருமை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடா ஆற்றல் மிக்க பெருமை மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மத நன்னிலக்கத்தை போற்றும் வகையில் மேலூர் முஸ்லிம் ஜமாத் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டுக்கு நிகழ்ச்சிக்கு ஆம்புலன்ஸ் சேவை வழங்கி கொண்டிருக்கும் மேலூர் தொகுதி எஸ்டிபிஐ கட்சிக்கும் மேலூர் பிளாக் அண்ட் ஒயிட் மென்ஸ்வர் கலீல் பாய் அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை உறுத்தாக்கி கொள்கின்றார் நேரங்கள் இறுங்கி விட்டன காலங்கள் கலந்து விட்டன அரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான காலைக்கு பெருமை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திரவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசி தொகையை பெறுவதற்கு ஐந்து அறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திரவா ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்கள் தேகர ஓசை வீரர்களின் ஊக்கமறந்து யாக்கமும் மோகமும் வள்ளி தந்திட அதுக்கு பாதையை காமிச்சுட்டு போடு எல்லாருக்கும் எல்லாரும் மறசிட்டு நிக்கறியே நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அலை வாடி வசர தரங்கறதுக்கு விஐடி நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் குப்பை சென்று சேர்ந்து விடும் சத்தம் ஆட்டம் வீடு குறைந்து இயங்கும் ஆட்டமே மனம் நிறைந்து போற்றம் ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சில் துளியும் பயமில்லை இல்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஒழுங்கு நின்றாலும் தமிழன் வீரத்தை மாரட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விழட்டா லாஸ்ட் பார் டென் நிமிட்ஸ் கடைசி பத்து நிமிடம் கடைசி பத்து நிபெழுங்கா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசி தொகையனை பெறுவதற்கு ஐந்து அறிவு அடைத்த ஒரு சாலைக்கு பெருமை சேர்த்திடவா ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காயம் பற்றதான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க இப்போ நேரங்கள் நெருங்கி விட்டான கருணை கூட்டம் முன்னால உட்கார்ந்தராதியே முட்டிராதியப்போ தயவு செய்து விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காலையும் சிறப்பான காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் தற்சமயத்திலே ஆடுகள அலங்கரித்து காலை சென்னகரம் பட்டி கைலாசபுரம் பால்சாமி அம்பலம் நினைவாக எம் தன்சிகான் நாச்சியார் எம் நாச்சியார் சார்பாக வனங்காமுடி காளி துணையோடு மடபுரம் பத்ர காளி அம்மன் துணையோடு அஞ்சூர் நாடு மஞ்சள் குடி காசி மகாராஜா அவரது சவலை காலை அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் மானு கூட்டிட்டு பார்ப்பாங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சென்று சேர்ந்து சேர்ந்துவிடும் சத்தமில்லா ஆட்டம் குறைந்து போற்ற ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சில் துளியும் பயம் இல்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்கட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் விரட்டார் மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் வனம் அணைக்கின்றது புண்ணிய பூமியா மெல்லனாவது சாதாரணமட்டி மண்ணிலே காலையும் காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இரு வீலி ஆட்டமா அல்லா நோட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா கொம்பு கிளிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன கடந்து அடுத்தபடியாக ஆண்டுகளில் அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் நாடு நினைவாக எம் எஸ் துறை கருக்கடை கருப்பன் காலை அந்த காலையில எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பர்குல வீரர்கள் அயத்தைப்படுத்திக் கொண்டு வந்துருங்க மாட வாடிவாசல் வீரர் வந்துட்டாங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டை அப்படி எந்திரிச்சிருங்க அப்படி எந்திரிச்சு நேரங்கள் எருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசி தொகையும் சிறப்பு பரிசுனையை பெறுவதற்கு காலையா காலையர்களா இருவிழி ஆட்டமா அழவிழி நோக்கமா உங்கால் மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம் நேரங்கள் எருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசி தொகையும் சிறப்பு பரிசுனையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா அளவிழி நோக்கமா உங்கால் மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா

ஏழு வண்ண நிறத்தால் சூட்டிய கயிறு முன்னை பின்தொடர்த்த நடுக்கல்லும் ஆட்டத்தை கண்டு மிரள ஏனியை சூடேற்றி முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காலையா இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசி தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்க பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் லாஸ்ட் பார் பைவ் நிமிட் கடைசி ஐந்து நிமிடம் அமைதியா இருக்காபாடுகளை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை பரிசை எட்டி பறித்திட ஆளையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா அவை காயம் பற்றா பண்ணிக்கங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன அரிசி தொலையும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி வீட்டனங்கள் கடந்து வீட்டன அரிசி தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா லாஸ்ட் பார் போர் நிமிஷம் கடைசி நான்கு நிமிடம் கடைசி நான்கு நிமிடம் ஆட்டா நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன அரிசி தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை சமயத்திலே ஆடுகள்

வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம் எம் ஏ நண்பர்களும் வளம் வந்து இந்த போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துறவா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துறவா அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா லாஸ்ட் பார் த்ரீ நிமிட் கடைசி மூன்று மாவட்டமா